அனைவருக்கும் வணக்கம். Eleventh new tamilbook இயல் எட்டு கவிதை பேழை மனோன்மனீயம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றிய மனோன்மனீயம் மொழி பற்றையும் நாட்டுப்பற்றையும் வீர உணர்வையும் ஊட்டுவதாக திகழ்கிறது. இது தமிழன்னை பெற்ற நல் அணிகலனாகும். நாடகத்துறைக்கு தமிழில் நூல்கள் இல்லையே என்ற குறையினை தீர்க்க வந்த மனோன்மனீயம் என்னும் இந்நாடக நூல் காப்பிய இலக்கண நூ முழுவதும் நிரம்பிய நூலாக விளங்குகிறது. இயற்கையில் ஈடுபாடு கொண்டு அதனில் தோய்ந்து இணையில்லாத ஊக்கமும் அமைதியும் பெற்றவர்கள் தமிழர்கள் என்பதை கூறுவதாக உள்ளது இந்நூல். சுந்தர முனிவர் தனது அறையிலிருந்து ஆசிரமம் வரை யாரும் அறியா வண்ணம் சுரங்கம் அமைக்கும் பணியை நடராஜனுக்கு அளித்திருந்தார். நடராஜனும் அப்பணியை ஓரளவு முடித்து விட்டான். இன்னும் சிறு பகுதி வேலை ஆசிரமத்தில் செய்ய வேண்டியுள்ளது. அதுவும் இன்றிரவு முடிந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டு காலை வேளையில் ஊரின் புறமாக நடராஜன் தனித்திருந்தான். அப்போது தனக்குத்தானே பேசிக் கொள்கிறான். மூன்றாம் அங்கம் இரண்டாம் களம் ஊர் புறத்து ஒரு சார் காலம் ஏற்பாடு நடராஜன் தனிமொழி இலக்கு வேண்டும். காலையில் கடிநகர் கடந்து நமது வேலை முடிக்குதும் வேண்டின் விரைவாய் இன்று இரா முடிக்கினும் முடியும் எவ்வினை போர்க்கும் இம்மையில் தம்மை இயக்குதற்கு இன்பம் பயக்கும் ஓர் இலக்கு வேண்டும். உயிர்க்கு அது தூண்டுகோல் போலாம் ஈண்டு எப்பொருள்தான் இலக்கற்று இருப்பது. சொல்லும் பொருளும் கடிநகர் காவல் உடைய நகரம். புல்லின் பரிவு. இதோவோ இக்கரை முளைத்த இச்சிறுபுல் சதா தன் குறிப்போடு சாருதல் காண்டி அதன் சிறு பூக்குலை அடியொன்று உயர்த்தி இதமுறு இதுமுற தேன்துளி தாங்கி ஈக்களை நலமுற அழைத்து நல்லூண் அருத்தி பதமுறத் தனது பூம்பராகம் பரப்பித்து ஆசையிலாச் சிறுகாய் ஆக்கி இதோ தன் தூசிடைச் சிக்கும் தோட்டியும் கொடுத்தே இவ்வையின் யாமெல்லாம் செவ்விதில் துன்னில் திளை தழைப்பதற்கு இடமில்லை சிறார் நீர் பிழைப்பதற்கு ஏகுமின் புல்லா எருது அயத்து ஒரு சார் சிக்கு நீர் சென்மின் எனத்தன் சிறுவரை புக்க விட்டிருக்கும் இப்புல்லின் பரிவும் பொறுமையும் புலனுங் காண்போர் ஒன்றையும் சிறுமையாச் சிந்தனை செயாது ஆங்காங்கு தோற்று பேரழகும் ஆற்றல்சால் அன்பும் போற்றுதம் குறிப்பதற்கு ஏற்றதாய் முயற்சியும் பார்த்து பார்த்து தம் கண் பணிப்ப ஆர்த்தெழும் அன்பினால் அனைத்தையும் கலந்து தம் என்பெலாம் கரைக்கும் நல் இன்பம் திளைப்போர். சொல்லும் பொருளும் காண்டி காண்க. பூம்பராகம் பூவில் உள்ள மகரந்தம். ஆசையிலா குற்றமில்லாத. தோட்டி துரட்டி. அயம் ஆடு.
குதிரை. புக்க விட்டு போகவிட்டு. வாய்க்காலின் விசித்திரம். தமக்கு ஊண் நல்கும் வயற்கு உபயோகம் எனப்பலர் கருதும் இச்சிறு வாய்க்கால் செய்தொழில் எத்தனை விசித்திரம்! ஐயோ அலைகடல் மலையா மலையலை கடலா புரட்டிட அன்றோ நடப்பதிற் சிறுகால்! பார் இதோ பரல்களை நெருநெரெ நெருநெரென் றிறைத்துச் சீரிய தூளியாய்த் தெள்ளிப் பொடித்துத் தன் வழிக்கு அடங்கிய மண் கல் புல் புழு இன்னதென்று இல்லை யாவையும் ஈர்த்துத் தன்னுள் படுத்தி முந்நீர் மடுவுள் காலத் தச்சன் கட்டிடும் மலைக்குச் சாலத் தகும்இவை என ஓர்ந்து உருட்டிக் கொண்டுசென்று இட்டுமற்று ஐயா அண்ட யோனியின் ஆனையின் மலையாய்ச் சென்றபின் பெருமலைச் சிகரம் முதலாக் குன்றுவீழ் அருவியாய்த் தூங்கியும் குகைமுகம் இழிந்தும் பூமியின் குடற்பல நுழைந்தும் கதித்தெழு சுனையாய்க் குதித்தெழுந்து ஓடியும் ஊறிடும் சிறிய ஊற்றாய்ப் பரந்தும் ஆறாய் நடந்தும் மடுவாய்க் கிடந்தும் மதகிடைச் சாடியும் வாய்க்கால் ஓடியும் பற்பல பாடு யான் பட்டங்கு ஈட்டியது அற்பமே ஆயினும் ஆதர வாய்க்கொள் இன்னமும் ஈதோ ஏகுவன் எனவிடை பின்னரும் பெற்றுப் பெயர்த்தும் எழிலியாய் வந்து இவன் அடைந்து மற்றும் இராப்பகல் மறந்து நிரந்தரம் உழைக்கும் இந் நிலைமையவர் யாவர் நீரைக் கையால் தடுத்து நிரந்தரம் ஐயோ நொந்தனை நில்நில் இரைந்தென் அழுவையோ ஆயின் ஏகுதி நீரே நீரே என்னை உன் நிலைமை யாரே உன்னைப்போல் அனுதினம் உழைப்போர்? நீக்கமில் அன்பும் ஊக்கமும் உறுதியும் உன்னைப்போல் உழவேல் பிணைப்பேறு என்னை. சொல்லும் பொருளும்: சீரிய தூளி நுண்ணிய மணல். சிறுகால் வாய்க்கால். பரல் கல். முந்நீர் மடு கடலாகிய நீர்நிலை. அண்ட யோனி ஞாயிறு. சாடு பாய். ஈட்டியது சேகரித்தது. எழிலி மேகம். நாங்கூழ்ப் புழுவின் பொது நலம். நாங்கூழ்ப் புழுவை நோக்கி. ஓகோ நாங்கூழ்ப் புழுவே உன் பாடு ஓவாப் பாடே உணர்வேன் உணர்வேன் உழைப்போர் உழைப்பில் உழுவோர் தொழில் மிகும் உழைப்போர்க்கெல்லாம் விழுமிய வேந்து நீ. எம்மண்ணாயினும் நம்மண்ணாக்குவாய் விடுத்தனை இதற்கா எடுத்த உன் யாக்கை உழுதுழுது உண்டு மண் மெழுகினும் நேரிய விழுமிய சேராய் வேதித்து உருட்டி வெளிக்கொணர்ந்தும் புகழ் வேண்டுவோர் போல ஒளிக்குவை உன் குழி வாயுமோர் உருண்டையால் இப்புற்பயிர்நீ இங்ஙனம் உழாயில் எப்படி உண்டாம் என்னாது உனக்கும் குறும்புசெய் எறும்புக்கும் கோடி கோடியாய்ப் புழுக்களும் பூச்சியும் பிழைக்குமா றென்னை.
ஒழுக்கமும் பொறையும் உன்னைப்போல் யார்க்குள? நாங்குல் புழு குழிக்குள் மறைதலை நோக்கி விழுப்புகழ் வேண்டலை அறிவோம் ஏனிது துதிக்களம் உன் தொழில் நடத்துதி ஆ ஆ எங்கும் இங்ஙனே இணையிலா இன்பும் பங்கமில் அன்பும் தங்குதல் திருந்தக் காணோர் பேணும் வாணாள் என்னே. அடிகள் பதிமூன்று முதல் எண்பத்தைந்து வரை. மனோன்மனீயம் சுந்தரனார். சொல்லும் பொருளும். நாங்குல் புல் நான்குள் புழு மண்புழு ஓவா ஓயாத பாடு உழைப்பு வேதித்து மாட்சி. இலக்கணக் குறிப்பு கடிநகர் சாலத் தகும். உரிச்சொற்றொடர்கள். உருட்டி வினையெச்சம். பின்னிய முளைத்த பெயரெச்சங்கள். இளமுகம் நல்லூண் சிறுபுள் பேரழகு முந்நீர் நன்மண் பண்புத்தொகைகள். பூக்குலை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஆசிலா ஓவா ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சங்கள். ஏகுமின் ஏவல் பன்மை வினைமுற்று. பார்த்து பார்த்து நில் நில் உழுது உழுது அடுக்குத் தொடர்கள். வாய்க்கால் இலக்கணப் போலி. முன்பின் தொக்கியது. செய்தொழில் அலைகடல் வீழருவி வினைத்தொகைகள். மலையலை குகைமுகம் உவமைத்தொகைகள். நெருநெரு இரட்டைக் கிளவி. புள்புழு இராப்பகல் உம்மைத்தொகைகள். காலத்தச்சன் உருவகம். ஏகுதி ஏவல் ஒருமை வினைமுற்று. புழுக்களும் பூச்சியும் எண்ணும்மை. தங்குதல் தொழிற்பெயர். பகுபத உறுப்பிலக்கணம். முளைத்த முளை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ முளை பகுதி இத்து சந்தி இத் இறந்தகால இடைநிலை அ பெயரெச்ச விகுதி. ஏகுமின் ஏகு கூட்டல் மின் ஏகு பகுதி மின் ஏவல் வினைமுற்று விகுதி. தமிழ் நாடக இலக்கண நூல்கள் சில. அகத்தியம், குணநூல், கூத்தநூல், சந்தம், சயந்தம், செயன்முறை, செயச்சியம், முறுவல், மதிவாணனார் நாடகத் தமிழ்நூல், நாடகவியல். விடுத்தனை விடு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் ஐ விடு பகுதி இத்து சந்தி இத் இறந்தகால இடைநிலை அன் சாரியை ஐ முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. சென்ற செல் பிராக்கெட் இன் இர் கூட்டல் அ செல் பகுதி இல் இன்னானது விகாரம் இர் இறந்தகால இடைநிலை அ பெயரெச்ச விகுதி. புணர்ச்சி விதி. காலத்தச்சன் காலம் கூட்டல் தச்சன் மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும். கால கூட்டல் தச்சன். வல்லினம் மிக்கு புணரும். காலத்தச்சன். உழுதுழுது உழுது கூட்டல் உழுது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உழுத் கூட்டல் உழுது உடல்மேல் உயிர்வந்து ஒன்றுவது இயல்பே என்றாகி உழுதுழுது என்றானது. பேரழகு பெருமை கூட்டல் அழகு. ஈறுபோதல் பெரு கூட்டல் அழகு. ஆதி நீடல் பேரு கூட்டல் அழகு. இணையவும் பேர் கூட்டல் அழகு உகரம் கெட்டது. உடல்மேல் உயிர்வந்து ஒன்றுவது இயல்பே என்று பேரழகாயிற்றது.
நூல்வெளி. மனோன்மணீயம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். லிட்டன் பிரபு எழுதிய இரகசிய வழி என்ற நூலைத் தழுவி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பேராசிரியர் சுந்தரனார் இசைத்தமிழில் எழுதியுள்ளார். இஃது எளிய நடையில் ஆசிரியப்பாவால் அமைந்தது. இந்நூல் ஐந்து அங்கங்களையும் இருபது களங்களையும் கொண்டது. நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்த்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளது. மனோன்மணியத்தில் உள்ள கிளைக்கதை சிவகாமியின் சரிதம். பேராசிரியர் சுந்தரனார் திருவாதங்கூ திருவாதங்கூரில் உள்ள ஆலப்புழையில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்தார். திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். சென்னை மாகாண அரசு அவருக்கு ராவ் பகதூர் என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளது. இவருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் தமிழக அரசு இவர் பெயரால் திருநெல்வேலியில் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவியுள்ளது. நன்றி.